அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிங்கன்னா போதும், இந்த வீடியோ எல்லோருக்கும் சென்றடையும். அமாவாசையில் காலையில் சமையலறைக்கு போன உடனே இதை செய்யுங்கள், கடனே வராது, கடன் அடையும். இந்த சமையல் செய்தால் குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு சித்திரை மாத அமாவாசை. இன்றைக்கு விடிகாலமே 3:30 மணிக்கெலாம் பிறந்துடுது. அதனால் நாளைக்கு காலையிலே எழுந்து நீங்கள் சமையலறைக்கு போன உடனே இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செஞ்சுருங்க. எப்போவுமே நாளைக்கு அமாவாசைனாலே நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையலறைக்கு போகிறது வழக்கமாக வச்சுருப்போம். அமாவாசை, கிருத்திகை இந்த மாதிரி ஒரு விசேஷ நாட்களில் சமைக்க போகிறோம் அப்படின்னாலே காலையில் எழுந்து குளிச்சிருவோம். மற்ற நாட்கள்லாம் நாளைக்கு அதுவும் பாருங்களேன் ஞாயிற்றுக்கிழமையில் வருது, நல்லதும் கூட. அந்த அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து இந்த விஷயத்தை முதல்ல செஞ்சுருங்க. அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சமையலறையிலேருந்து எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணீர் ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு அப்படியே அதில் கொஞ்சம் அந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா, ஒரு ட்ராப் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம பூஜை அறையில் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஒரு சொம்பு தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட போதும், மஞ்சள் தூள்லாம் போடணும்னு கூட அவசியம் இல்லை. நேராக சூரிய பகவானை பார்க்க போகணும். சூரிய பகவானை பார்த்து என்ன உங்களுக்கு வேணுமோ கேளுங்க. நீங்கள் ஒரு 6 மணிக்கு, நான் 4 மணிக்கெலாம் எழுந்த உடனே எழுந்துருவோமா, 5 மணிக்கு எழுந்துருவோமா, 5 மணிக்கு சூரிய பகவான் தெரிய மாட்டாரே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு கூட இதை நீங்கள் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் சூரிய பகவான்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க. என்ன உங்களுக்கு கேட்குறீங்களோ, நீங்கள் 1 கோடி கேட்டாலும் கொடுப்பார் அவர். கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு தெரிகிற பகவானில் 2 கண்ணுக்கு தெரியறது சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, காற்றும் வருண பகவான்னு சொல்லுவோம். அதே மாதிரி மழையை ஸ்ரீதேவின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மழை பெஞ்சாலே நம்மளுக்கு அவங்களும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒரு தெய்வம் தான். அந்த மாதிரி சூரிய பகவானை நினச்சி நீங்கள் சூரிய பகவான்கிட்ட என்ன கேட்குறீங்களோ நாளைய தினத்தில் முழு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை, இதை முதல்ல ஒரு சொம்பு தண்ணி கையில் வச்சுக்கிட்டு, சில்வர் சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சொம்பு தண்ணீர் நல்ல நீராக இருக்கட்டும், அதை சூரிய பகவான்கிட்ட கேட்டுட்டு தரையில் ஊற்றுங்க. நீங்கள் இப்போ மொட்டை மாடியிலேருந்து செய்ய முடியுமா இதை என்னாலன்னா மொட்டை மாடியிலே ஊற்றுங்க. நம்ம வந்து சூரியனுக்கு தான் அந்த தண்ணீரை நம்ம அர்ப்பணம் பண்ணுறோம். இந்த காலையில் எழுந்த உடனே எவர் ஒருவர் செய்கிறார்களோ கண்டிப்பாக சொல்கிற அந்த குடும்பம் மேல்நிலைக்கு செல்லும். அடுத்தது அமாவாசை ஆனாலே 2 வாழைக்காய் வாங்குங்க. எப்பவுமே வாழைக்காய் என்பது வாழையடி வாழையாக நம்ம குடும்பத்தை வாழ வைக்கும். வாழை மரம், அதனால தான் வாழை மரத்தை நல்ல விசேஷத்தும் கட்டுவாங்க.
இறப்பு அந்த மாதிரி விஷயத்துக்கும் வாழை மரத்தை கட்டுவாங்க. நல்ல விசேஷத்துக்கு கட்டும்போது ரெட்டை ரெண்டு கட்டுவாங்க, மூணு கட்டுவாங்க, அஞ்சு ஆறு கூட கட்டுவாங்க இல்லைங்களா? தெரியும்ல நம்மளுக்கு, வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் இருக்கணுன்றதுக்காக. ரெண்டு வாழைக்காயை வாங்கிட்டு வாங்க. ஒரு வாழைக்காயாக வாங்காதீங்க, ரெண்டு வாழைக்காயாக வாங்கிட்டு வந்து நாளைக்கு பொரியல் பண்ணுங்க. வாழைக்காய் பொரியல் பண்ணுங்க, சாம்பார் வைங்க. அது கூட கொஞ்சம் நெய் போட்டு நீங்கள் இந்த காக்கைக்கு சாதம் வைப்போம் இல்லைங்களா? முதல்ல நம்ம முன்னோர்களுக்கு படையல் இடுவோம். முன்னோர் படத்துக்கு முன்னாடி இலை போட்டு அதில் சாதம் வச்சு நெய் அதில் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த சாதத்தை எடுத்துகிட்டு போய் தான் நம்ம காக்காக்கு வைப்போம். அதில் நெய் போடுங்க கொஞ்சம். அந்த நெய் போட்ட சாப்பாடை எடுத்துகிட்டு போய் நீங்கள் காக்கைக்கு வைக்கும் பொழுது நிஜமாக சொல்கிறேன், நம்ம குடும்பம் மேல் நிலைக்கு செல்வதை யாராலும் தடுக்க முடியாது. செல்வ செழிப்போட நம்ம குடும்பம் இருக்கும். நெய்யின்னாலே மகாலட்சுமியின் முழு அம்சம். சின்னதாக இப்போல்லாம் பேக்கெட்லலாம் நெய் வந்துருச்சு. நல்ல தூய்மையான நெய்யை பேக்கெட்டில் 5 ரூபா பேக்கெட்லலாம் நெய் கொடுக்குறாங்க நமக்கு. வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு இதை நான் சொல்கிற மாதிரி வாழைக்காய் பொரியல் பண்ணுங்கள். நிறைய பேர் அகத்திக்கீரை சாம்பார் வைங்க. நிறைய அகத்திக்கீரை சாம்பார் வைக்கலாம், வாழைக்காய் பொரியல் பண்ணலாம், அது கூட பாகக்காய் செய்யலாம் நாளைக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு விஷயங்கள் தான். பாகக்காய் வந்து நம்ம எதுக்கு செய்கிறோன்னா, நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி நம்ம வருந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக, அவங்களுக்கு காட்டுறதுக்காக இதை செய்கிறது. அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் கலந்து காக்கைக்கு நீங்கள் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் குடும்பம் படிப்படியாக ஒரு ஒரு அமாவாசைக்கும் நீங்கள் செய்ய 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 நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய சமையல் அறையில் நிறைய விஷயம் இருக்குது. நான் அதை எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். முடிஞ்சால் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணியும் விடுங்க. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.